நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Radio Kotagiri. இதுதான் நம்ம ஊரோட முகவரி. நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு நம்முடைய உடலுக்கும் உடல் உறுப்புகளுக்கும் தேவையான ஊட்டச்சத்துக்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். இதை வலியுறுத்துற வகையில தான் செப்டம்பர் 1 முதல் செப்டம்பர் 7 வரையிலும் ஒவ்வொரு வருடமும் உலக ஊட்டச்சத்து வாரமாக அறிவிச்சு அதை அனுசரிச்சுட்டும் வராங்க. இந்த வாரத்தில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே ஊட்டச்சத்து எப்படி நம்ம எடுத்துக்கணும், ஊட்டச்சத்து எடுத்துக்கிறது மூலமாக நம்மளுடைய உடல் நம்மளுடைய வாழ்வு எவ்வாறு மேம்படும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தெரியப்படுத்துகிறாங்க. அந்த வகையில் நம்மிடையே இன்னைக்கு கோத்தகிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய அரவேணு பகுதியில் உள்ள ஒரு ஊட்டச்சத்து நிபுணர் அர்ச்சனா, திருமதி அர்ச்சனா அவர்கள் நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம ஊட்டச்சத்து சம்பந்தமான கேள்விகள் எல்லாத்தையுமே கேட்டு அதற்கான விடைகளையும் தெரிஞ்சுக்கலாம். இது தாண்டி காலையில் எந்திரிச்சதுமே சண்டேவாக இருந்தால் குழந்தைங்க எடுக்கக்கூடிய முதல் ஃபுட் என்னவா இருக்கும்னா சிப்ஸாக தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஆயில் ஃபுட்டு தான் வந்து அவங்க விரும்பக்கூடிய ஒரு ஃபுட்டாக வந்து இருக்குது. ஸோ இது வந்து எப்படி நம்ம தவிர்க்கலாம்?
ஓகே. இதுக்கும் வந்துட்டு எனக்கு ஆன்சர் நான் முன்னாடி சொன்ன ஆன்சர் தான் சொல்லுவேன். யாருக்கும் சொல்லி கொடுக்க கூடாதுங்க. நான் ஒபீஸா இருக்கும்போது ஒரு 86 kg நான் இருக்கும்போதும் எனக்கு வந்து ஜங்க் ஃபுட் பிடிக்கும். Because நம்ம செல்ஸ் எல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபுட் இப்போ பிரேக்ஃபாஸ்ட் உள்ளே போச்சுன்னா பாதியை வந்து டைஜஷன் ட்ராக்குக்கு அனுப்பிட்டு பாதியை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கும். ஓகேங்களா? ஒரு 1 or 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் வந்துட்டு அந்த செல்ஸ் எல்லாம் வந்து அந்த ஃபுட்டை வந்து எடுக்கும், இன்டேக் பண்ணும். ஆனால் நம்ம அது வரும்போது லைட்டாக நமக்கு பசிக்கும், லைக் வந்து தண்ணிக்கான பசி. அது பசிக்கும் போது வந்து நம்ம வாட்டர் கொடுக்கணும். கொடுக்கும்போது அந்த செல் என்ன பண்ணும்னா மேலே எதுவும் வரலைங்கும் போது சைடில் இருக்கிற ஃபுட்டை எடுத்து கம்ப்ளீட் பண்ணிடும். அது வந்து நம்ம நிறைய பேர் சொல்லுவோம், பசிச்சு பசிச்சு பசியே அடங்கிருச்சுன்னு சொல்லுவோம். அதுதான் ப்ராசஸ். அப்புறம் நெக்ஸ்ட் ஒரு 5 ஹவர்ஸ் கேப்க்கு அப்புறம் தான் நம்ம லஞ்ச் சாப்பிடணும். நம்ம என்ன பண்றோம்னா இன் பிட்வீன்லயே வந்துட்டு நம்ம எடுத்துக்கணும்.
லைட்டாக பசி எடுத்த உடனேயுமே ஐயோ குழந்தைக்கு பசிக்குதுன்னு குழந்தைக்கும் ஃபுட் கொடுக்குறோம், நம்மளும் அதே தான் செய்கிறோம்.
முதல்ல நம்ம பண்ணிடுறோங்க. நான் சொல்றது நம்ம பண்ணிடுறோம்ல. காலையில எந்திரிச்சுன்னா நல்லா கவனிங்களே, வீட்டுல சமைக்கணும், வீட்டு வேலை செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு டீ 2 பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு ஸ்டாப் பண்ணிடுவோம். நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து 10, 10:30 அப்படி போகும். நான் நிறைய பீப்புள் கிட்ட கேட்டிருக்கேன், அவங்களோட பிரேக்ஃபாஸ்ட் டைமிங் வந்து 10, 10:30 morning tea and 2 biscuits இங்க, சரிங்களா?
10:30.
இதே சம்டைம்ஸ் சிப்ஸ் இருக்கு எடுத்துக்கோங்கன்னா அது வந்து அவங்களுக்கு பெரிய விஷயமாவே கிடையாது, இன்டேக் பண்ணிடுறாங்க. அதோட விளைவு தான் ஒரு ஒபீஸா எடுத்துட்டு போகுது. முதல்ல அந்த அம்மா வந்து காலையில எந்திரிச்சோன்னே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கிற ஹேபிட் அவங்க கத்துக்கணும்.
எங்க அம்மா காலையில எழுந்திரிச்சு 1 லிட்டர் வாட்டர் இன்டேக் பண்றது எந்த பொண்ணும் பசங்களும் குழந்தைங்களும் பாக்குறாங்களோ அந்த அம்மா செஞ்சு காட்டினாங்கன்னா அவங்க பண்ணுவாங்க.
கண்டிப்பா. தாராளமா அந்த குழந்தைகளும் வந்து காலையில எழுந்த உடனே தண்ணி குடிக்கக்கூடிய அந்த பழக்கம் வரும்போது அவங்களுடைய உடல்நிலை அப்படின்றது சீரான இயக்கத்தோட இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
எஸ்.
இதை தாண்டி இன்னைக்கு சிறுதானியம் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் வந்து எல்லார்ட்டையுமே வந்து இருக்கு. ஆனா அதை எப்படி சமைக்கணும், அதை எந்த முறையில நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ற அவேர்னஸ் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. அதுக்குன்னு வந்து நீங்க இப்படிதான் குக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எதுவும் ப்ரொசீஜர் இருக்குங்களா? இந்த சிறுதானியங்கள் சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், நமக்கு எந்த வகையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்குதுன்றதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
யா, இப்போ வந்து நம்ம எக்ஸஸ் வெயிட்டா இருக்கிறதுனால இப்போ சிறுதானியம் எல்லாம் வெளியில வருது, புரியுதுங்களா? ரொம்ப அன்ஹெல்தியா இருக்கும், சுகர் இருக்கு, பிபி இருக்கு, தைராய்டு இருக்கு, இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நம்ம கொஞ்சம் ஹெல்தியான லைனுக்கு போறோம். இதெல்லாம் வெளியில வராம இருந்திருந்தா நம்ம அதெல்லாம் கண்ணில் கூட நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ நான் சிம்பிள் வே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம ஊர்ல என்னென்ன கிடைக்குது அதுதான் அந்த வெஜிடபிள்ஸ், அந்த தானியங்கள். நம்ம வந்து ரைஸ் நிறைய சாப்பிடுவோம் இல்லைங்களா, நம்ம நிறைய இன்டேக் பண்ணுவோம், அதை வந்து மாற்றக்கூடாது, ஓகேங்களா? அந்த சிறுதானியத்துல வந்துட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு ரைஸ் இருக்கு, வேற நிறைய திணை சாமை அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஆனாலும் நம்மளோட டயட் பிளான்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளேட் ஃபுல்லாக நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுதான் நமக்கு ஃபுல்ஃபில் ஆகும்னா ஆஃப் பிளேட் எடுத்துடணும். ஒரு பிளேட்ல ஆஃப் பிளேட் வந்து நான் ஸ்டார்ச்சி ஃபுட் எடுக்கும். நான் ஸ்டார்ச்சி ஃபுட்னா வெறும் வெஜிடபிள்ஸ் அண்ட் நீர் காய்கறிகள் தான் வரும், அதில் வேற எதுவுமே வராது நான் ஸ்டார்ச்சி ஃபுட். இதே மாவு சத்துள்ள ஃபுட், ஸ்டார்ச்சி ஃபுட்னா வந்துட்டு அதில் தான் நீங்கள் சொல்கிற மில்லட்ஸ் எல்லாம் அடங்கும். எல்லா மில்லட்ஸும் எடுத்துக்கலாம். அதில் வந்து கார்போஹைட்ரேட் இருக்கு. நம்ம பாடிக்கு வந்து கார்போஹைட்ரேட்டும் முக்கியம். எவ்வளோ நியூட்ரிஷன் நமக்கு இருந்தாலும் கார்போஹைட்ரேட் இல்லைன்னா நம்மளால நிற்க கூட முடியாது.
முடியாது.
ஸோ வந்து ஆஃப் போர்ஷன், அந்த பாதி பிளேட்ல ஆஃப் போர்ஷன் வந்து நமக்கு இருக்கணும். லைக் மில்லட்ஸ் இருக்கலாம், ரைஸு, வீட்டு, நீங்கள் சொல்கிற எல்லா வகைகளான இது எல்லாமே இருக்கலாம். அண்ட் வந்து மாவு சத்துள்ள ஃப்ரூட்ஸும் இருக்கலாம். ஆப்பிள், நிறைய வகையான உங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது, அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் வந்து பால் வகையானது அது எல்லாமே வந்துட்டு அதில் ஒரு சிலது இன்டேக் பண்ணுறதுனாலும் மார்னிங் டைமில் எடுத்துக்கலாம். ஆனால் மீதி இருக்கிற ஆஃப் போர்ஷன் ப்ரோட்டீன் சம்மந்தப்பட்ட ஃபுட்டாக இருக்கணும். ஸோ நம்ம காலையில் எடுக்கிற பிரேக்ஃபாஸ்ட் ஆகட்டும், லஞ்ச் ஆகட்டும், டின்னர் ஆகட்டும், ஆஃப் பிளேட் வந்துட்டு மாவு சத்து இல்லாத ஃபுட் எடுத்துக்கணும். அந்த ஆஃப் போர்ஷன்ல பாதி போர்ஷன் வந்து மாவு சத்துள்ள ஃபுட் எடுத்துக்கணும், மீதி ஆஃப் போர்ஷன் ப்ரோட்டீன் எடுத்து. ஸோ அதுக்கு வந்து நான் வந்து இதுதான் சாப்பிடணும், இதுதான் இல்லவே இல்லைங்க. நம்ம ஊர்ல என்ன கிடைக்குது, நம்ம ஊர்ல என்னென்ன கிடைக்குது, இது வரைக்கும் நம்ம என்னென்ன சாப்பிட்டுட்டு இருந்தோம் அதை மட்டும் நம்ம சாப்பிட்டா போதும்.
அளவுகள் மட்டும் மாறும்.
எஸ், அதை வந்து நம்ம கரெக்டா எடுத்துக்கணும். அண்ட் இப்போ வந்து சுகர் சேர்த்துக்க வேண்டாங்கிறாங்கன்னா ஒயிட் சுகர் வந்து நீங்க வீட்டுக்கு வாங்காம இருக்கிறதே நல்லது, என்ன கேட்டால் வந்து ஒரு இப்போ நிறைய சயின்டிஸ்ட் எல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் சொல்கிற ரிசர்ச் பண்ணி சொல்கிறது வந்து இது வேண்டான்னு சொல்கிறாங்கன்னா அது எப்போவோ நம்ம நாலேஜ்க்கு வந்துடும்.
பெஸ்ட்.
ஏன்னா இப்போ மொபைல் எல்லாம் இருக்கிறதுனால நம்ம நாலேஜ்க்கு வந்துடும். ஸோ அதை நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம அவாய்ட் பண்ணிட்டு நம்ம டயட் பிளான்ல ஒரு பிளேட் எடுத்தோம்னா இப்படி தான் இருக்கணும்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுனாலே என்ன வேணாலும் சாப்பிடலாம். இன்னைக்கு இட்லி, நாளைக்கு சப்பாத்தி, ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி சாப்பிடலாம். என்னோட பீப்புளுக்கும் வந்துட்டு நாங்கள் அந்த மாதிரி தான் டயட் சார்ட் கொடுக்குறோமே தவிர ஸ்பெஷலாக பாதாம், முந்திரி அந்த ஸ்டைலுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போக மாட்டோம். Because அவங்க சின்ன வயசுலேருந்து அப்படிலாம் சாப்பிட்டு வளர்ந்துருக்க மாட்டாங்க.
இரண்டாவது விலைவாசியும் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது.
எஸ்.
எல்லாராலையுமே வந்து எல்லாமே அஃபோர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி நமக்கு ரெகுலராக நம்ம எடுத்துக்கிறக்கூடிய ஃபுட்லேயே வந்து நம்ம அதை ஒரு பிளான் பண்ணி அளவுகளை சேஞ்ச் பண்ணி நமக்கு தேவையான நியூட்ரிஷனை எடுத்துக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அது ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்குது இதை கேட்கும்போது. ஏன்னா வந்து நிறைய இன்டர்வியூஸில் நம்ம கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இதை எடுத்துக்கோங்க, அதை எடுத்துக்கோங்க, இந்த ஹை லெவல் ஃபுட் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இது எல்லாராலையுமே பின்பற்ற முடியுமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கொஸ்டின் மார்க். இறுதியாக ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து ஃபிட் ஆகணும் அப்படின்றது எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஸோ அதுக்காக வந்து நம்மளுடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்க்காக ஜிம்க்கு போவோம், ஒர்க் அவுட்ஸ் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். பண்ணி கொஞ்சம் வெயிட் லாஸ் ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலையினால அவங்க வந்து அதை பாதியிலே விடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் போது மீண்டும் அவங்களுடைய உடல் எடை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ப்ராப்ளம் அப்படின்றது கேள்விப்படுறதாக இருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை?
இப்போ வந்துட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 20 கிலோ எக்ஸஸ் வெயிட்டில் உள்ள வராங்க அப்படின்னா வந்துட்டு அவங்க எங்கேயுமே வர தேவையில்லை. முதல்ல அவங்க வீட்டில் இருந்த மாதிரியே தான் அவங்க பண்ணணும். ஒன்லி ஆன்லைனில் தான். ஆன்லைனில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் 80% nutrition and 20% physical activities. அந்த 20% physical activities everyday early morning நாங்கள் சொல்லி கொடுத்துருவோம். சண்டே மட்டும் நான் வந்து ஹாலிடே, because one வீக்கில் ஒன் டே வந்து நம்ம வந்து பிரேக் கண்டிப்பாக கொடுக்கணும், சரிங்களா? அண்ட் அந்த 80% நியூட்ரிஷனில் வந்து காலையில், மத்தியானம், நைட் என்ன சாப்பிடணுங்கிறது நாங்கள் சொல்லி கொடுக்கறது ஜஸ்ட் வெயிட் லாஸ் மட்டும் கிடையாது, லைஃப் லாங் அந்த டிசிப்ளின் கொண்டு வரதுக்காக. நம்ம ஆர்கன்ஸ்க்கு இந்தந்த மாதிரி டைம்ல இந்தந்த மாதிரி தான் கொடுக்கணுங்கிறத கொண்டு வரும்போது அவங்களுக்கு இன் பிட்வீன்ல வந்துட்டு வாட்டர் இன்டேக் பண்ண கற்றுப்பாங்க. கரெக்டாக 8 மணி நேரம் தூங்க ஆரம்பிப்பாங்க. அவங்களோட டைமையும் நாங்கள் அழகாக பிரித்து கொடுத்துருவோம். பிரித்து கொடுக்கும்போது அவங்க ஒரு 20 வீக்ஸில் வந்து அவங்க அவங்களோட ஐடியல் வெயிட்டுக்கு வந்துடுவாங்க. ஐடியல் வெயிட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து இன்னும் ஒரு 20 வீக்ஸ் அவங்க ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அவங்க மசில்ஸை வந்து கெயின் பண்ண நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம். நல்லா வந்து ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாக எடுக்க வச்சு, ஏன்னா வீக் ஆயிருக்கும். நம்ம வந்து மசில்ஸ் எல்லாம் வந்து குட் மசில்ஸும் இருக்கும், பேட் மசில்ஸும் இருக்கும். அது எல்லாமே திக் ஃபேட்டாக போயிருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுற ப்ராசஸில் பேட் மசில்ஸோட குட் மசில்ஸும் வீக் ஆயிருக்கும்.
ஸோ அந்த டைமில் வந்து ஆஃப்டர் 3 months வந்து அவங்களுக்கு வந்து குட் மசில்ஸை வந்து க்ரோத் பண்ண நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லையும் ஈட்டிங் ஹேபிட்லையும் நம்ம மெயின்டெனன்ஸில் கொண்டு போகணும். கொண்டு போகிற ப்ராசஸில் அவங்க வந்து ஃபிட் ஆயிடுவாங்க, நல்லா ஃபிட்டாக ஹெல்தி ஆயிடுவாங்க. அவங்க எப்படி ஹெல்தி ஆகுறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா அவங்க வே ஆஃப் ஸ்பீக்கிங் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப கோவப்படுற ஒரு கஸ்டமராக இருப்பாங்க, ஆனால் வந்து ரொம்ப சாஃப்டாகி ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப பியூட்டியாக தெரியறது வந்து நமக்கு தெரிய வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம அவங்கள விட்டுட்டோம்னா அது வந்து ஒரு ஹேபிட்டாக அவங்களுக்கு மாறிடும். இன்கேஸ் அவங்க ஒரு இந்த மாதிரி சாப்பிட்றோம் நாங்கள் அன்டைமில் அவங்க, ஏன்னா சுச்சுவேஷன் வந்துட்டு ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? நம்ம ஒரு மேரேஜ் போகிறோம், வேறு ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கும், திடீர்னு ஏதாவது கொடுத்துருவாங்க, நம்ம சாப்பிட்ற மாதிரி சுச்சுவேஷன் வருதுங்கும்போது அவங்க இன்டேக் பண்ணிடுவாங்க. பண்ணும்போது வந்துட்டு 1 day 2 days 3 days கண்டினியூஸாக அவங்க எடுக்கும்போது 4th day wait லைட்டாக ஹை ஆகும். ஆகும்போது அவங்களுக்கே அது தெரிஞ்சிடும் எப்படி இந்த வெயிட்டை லாஸ் பண்ணுறதுங்கிறது. அவங்க ஒரு 3 to 6 months வந்து அவங்க ப்ராக்டிஸில் இருப்பாங்க. எங்களோட இருக்கும்போது அதை வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க நினச்சா கூட அந்த பயம் வரும். நான் எக்ஸஸ் வெயிட்ல இருக்கும்போது நான் என்ன கஷ்டப்பட்டேன், இப்போ ஐடியல் வெயிட்ல இருக்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்.
ஹாப்பியாக இருக்கேன்.
என்னை பார்த்து நிறைய அவங்க ஃபேமிலியில சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க கிட்ஸ் அவங்க ஃபேமிலியில எல்லாரும் சேஞ்ச் ஆகும்போது ஸோ எது நல்லதுங்கிறது அவங்களால அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அவங்க வந்து அவங்க டயட் பிளான்ல ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க. இன்னொரு விஷயம் சொல்ல போனால் எல்லாருக்கும் அவங்க அவங்க தான் அழகுங்க, அவங்க அவங்க தான் பெஸ்ட்டு. ஸோ அவங்க ஐடியல் வெயிட்லேருந்து ஒன்ஸ் அவங்க அழகாகி ஸ்மார்ட் ஆயிட்டாங்கன்னா அந்த லைன் அவங்க கிராஸ் பண்ணிடுவாங்க.
கான்ஃபிடன்ஸ் லெவல் அவங்களுக்கே பில்ட் ஆகிடும்.
எஸ்.
குழந்தைங்க எப்படி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுறாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு நிறைய அம்மாமார்கள், அதாவது தாய்மார்கள் வந்து வேலைக்கு போகிறாங்க. நிறைய லேடிஸ் எல்லாமே இப்போ இன்னைக்கு வந்து எம்ப்ளாய்டாக தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு அவங்க ஆஃபீஸ்க்கு கிளம்பும் போது சாப்பிட்றதுக்கான நேரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அப்படியே சாப்பிட்டாலும் ஒரு இட்லி இந்த மாதிரி கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு அப்படியே போகிற மாதிரியான சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஸோ இவங்க வந்து எப்படி அவங்களுடைய மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை அமைச்சுக்கலாம்?
எல்லாருக்கும் ஒரே டயட் பிளான் தாங்க. அவங்க வேலை செய்யறாங்க, வேலை செய்யல, இது இவங்களா அவங்களா நம்ம ஆர்கன்ஸுக்கு தெரியாது.
டைம் அப்படின்றது அந்த லேடிஸ்க்கு, எம்ப்ளாய்டு லேடிஸ்க்கு வந்து டைம் அப்படிங்கிறது ஷார்ட்டேஜாக இருக்கு.
எம்ப்ளாய்டாவே இருக்கட்டுமே, யாரா வேணாலும் இருக்கட்டுமே, அவங்க சாப்பாட்டுக்காக தானே வேலை செய்யறாங்க. பிஃபோரா எந்திரிக்கணும்.
புரியுது. ஸோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் அப்படின்றீங்க.
அவங்க முதல்ல வந்து செல்ஃப் லவ்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இருந்தா மட்டும்தான் நம்மளால ஹெல்த்தியா இருக்க முடியும். சரிங்களா? நீங்க என்ன நம்பி உள்ள வரீங்கிறது வேற. ஆனா வந்து அவங்களுக்கு செல்ஃப் லவ் வேணும். நான் அன்ஹெல்தியா இருக்கேன், நான் என்னோட வெயிட் லாஸ் பண்ணணும், இல்லை நான் என்னோட ஆர்கன்ஸ்க்கு நான் கொடுத்தாதான் ஃபுல் டே வந்து என்னால் ஆக்டிவா இருக்க முடியுங்கிறது முதல்ல அவங்களுக்கு வேணும், தெரியணும். தெரிஞ்சதுனாலே இப்போ ஒரு 7 மணி 6 மணிக்கு எந்திரிக்கிறாங்க, 8 மணிக்குள்ள சாப்பிட முடியலன்னா 5 மணிக்கு எந்திரிக்க சொல்லுங்க.
புரியுது.
இல்லைன்னா 4 மணிக்கு எந்திரிங்க. 4 மணிக்கு எந்திரிச்சு எல்லா வேலையும் 2-3 hours before complete பண்ணிட்டு ஒரு 1/2 an hour நிம்மதியா சாப்பிட்டுட்டு போங்க.
ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு போகணும்.
Why not? நமக்கு தானே டைம் இருக்கு.
நம்ம காரணங்கள் சொல்வதை விட நமக்கு நம்மளுடைய உடல் மேல நமக்குன்னு ஒரு சுய அக்கறை இருந்தா நம்ம ஒரு நியூட்ரிஷியஸா, அதாவது ஒரு ஊட்டச்சத்து வாய்ந்த ஒரு நபராக இருக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதனால நம்மளுடைய ஆயுட்காலம் அதிகரிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ரொம்ப நன்றி மேம். நிறைய எங்களுக்கு தெரியாத தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க.
மென்மேலும் உங்களுடைய தொழில் வளர்வதற்கும் உங்களுடைய சேவை வளர்வதற்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so much.
நேயர்களே, ஊட்டச்சத்து வாரத்தை முன்னிட்டு ஊட்டச்சத்து குறித்த பல விஷயங்களை நாம ஊட்டச்சத்து நிபுணர் அர்ச்சனா அவர்களிடமிருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இது தொடர்பான உங்களுடைய சந்தேகங்களுக்கு நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8940731012. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Radio Kotagiri. இதுதான் நம்ம ஊரோட முகவரி. மீண்டும் சந்திக்கலாம்.